ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 43. திரவ்யம் வய கர்ம குணான் விசேஷம் யத் யோகமாயா விஹிதான் வதந்தி யத் துர்விபாவ்யம் பிரபுதா அபபாதம் பிரசீதத்தாம் ந ச மகாவிபூதிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். திரவியம் ஜட உலகின் பஞ்சபூதங்கள், வய காலம், கர்ம பலநோக்கு கர்மங்கள், குணான் ஜட இயற்கையின் முக்குணங்கள், விசேஷம் 23 மூலப்பொருட்களின் கலப்பினால் விளைந்த பலவகை பொருட்களின் தொகுதி, யத் எது, யோகமாயா பகவானின் படைப்பு சக்தியால், விகிதான் அனைத்தும் செய்யப்படுகின்றன, வதந்தி கற்றவர்கள் கூறுகின்றனர், யத் துர்விபாவ்யம் அறிந்து கொள்வதற்கு உண்மையில் மிக மிக கடினமானதான, பிரபுபத அபபாதம் நன்கு அறிந்துள்ள சான்றோர்களால் நீக்கப்பட்டுள்ளது, பிரசீததாம் திருப்தி அடைவாராக, ந எங்கள் மீது, ச அவர், விபூதி மகாவிபூதி அனைத்தையும் ஆள்பவரான. டிரான்ஸ்லேஷன். பஞ்சபூதங்கள், நித்திய காலம், பலநோக்கு கர்மம், ஜட இயற்கையின் முக்குணங்கள் மற்றும் இக்குணங்களால் செய்யப்பட்ட பலவகை பொருட்களின் தொகுதி ஆகிய அனைத்துமே யோக மாயையால் உற்பத்தி செய்யப்பட்டவை என்று கற்றோர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இந்த ஜட உலகத்தை புரிந்து கொள்வது மிக மிக கடினமானதாகும். ஆனால் நன்கு கற்றறிந்தவர்கள் இந்த ஜட உலகை ஏற்க மறுத்துள்ளனர். எனவே அனைத்தையும் ஆள்பவரான பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எங்களிடம் திருப்தி அடைவாராக. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. துர்விபாவ்யம் என்னும் சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானதாகும். இந்த ஜட உலகில் அனைத்தும் பகவான் கிருஷ்ணருடைய ஏற்பாட்டினால் அவரது ஜட சக்திகளின் மூலமாகவே நிகழ்கின்றன.
இது எப்படி என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. மயாத்தக்ஷேன பிரகிருதீக சூயதே ச சராச்சரம் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 10வது பதத்தில் கூறுவது போல அனைத்தும் உண்மையில் பகவான் கிருஷ்ணரின் ஆணைக்கு கீழ்ப்படிந்தே நடக்கின்றன. இந்த அளவிற்குத்தான் நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இது எப்படி நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வது மிக மிக கடினமானதாகும். நம்முடைய உடலிலும் உள்ள விஷயங்கள் எப்படி முறை தவறாமல் நடக்கின்றன, நிகழ்கின்றன, நம் உடலுக்குள் உள்ள விஷயங்கள் எப்படி முறை தவறாமல் நிகழ்கின்றன என்பதை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்னும்போது இந்த பிரபஞ்சம் எப்படி பகவானின் ஏற்பாட்டில் நடக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. உடல் என்பது ஒரு சிறிய பிரபஞ்சமாகும். இந்த சிறிய பிரபஞ்சத்தினுள் விஷயங்கள் எப்படி நிகழ்கின்றன என்பதை கூட நம்மால் புரிந்து கொள்ள முடியாது என்பதால் பெரிய பிரபஞ்சத்திலுள்ள விவகாரங்களை நம்மால் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? உண்மையில் இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வது என்பது மிக மிக கடினமானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 43 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.